பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடைய எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் குறித்து விசாரணை. கனடாவின் தமிழின படுகொலை நினைவுச் சின்னம் குறித்து அதிருப்தி வெளியிட்டுள்ள நாமல். கிளிநொச்சி மாவட்ட உள்ளூராட்சி சபைகளுக்கு தவிசாளர் உபதவிசாளர் நியமனம். டெங்கு நோயின் தாக்கம் அதிகரிப்பு, பிரகடனப்படுத்தப்பட்டுள்ள விசேட நுளம்பு ஒழிப்பு வாரம். நாட்டை மீட்க அனைவரும் கைகூறுங்கள், எதிர்க்கட்சி தலைவர் அழைப்பு. செம்மணியில் நாளை அகழ்வு பணி. பழி வாங்குவோம் எச்சரிக்கும் ஜேவிபி பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா. தமிழ் தேசிய பேரவையினர் இன்று வெளிநாட்டு தூதுவர்களுடன் சந்திப்பு. அவசர தேவையை வலியுறுத்தியுள்ள இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர்.
தொடர்பான விரிவான செய்திகள். பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடைய எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தொடர்பில் விசாரணை நடத்தப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது.
பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். திட்டமிட்ட குற்ற கும்பலுடன் தொடர்பு பேணும் எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் தொடர்பில் விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்குமாறு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு அளித்த நேர்காணலில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். பாராளுமன்றில் தேசிய பாதுகாப்பு பற்றி பேசும் சில எதிர்க்கட்சி உறுப்பினர்களது கட்சிகளில் திட்டமிட்ட குற்ற கும்பல்களுடன் தொடர்புடையவர்கள் அங்கம் வகிப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறான ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த நபர்கள் தொடர்பில் விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்குமாறு போலீசாருக்கும் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி, ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி, சர்வஜன வலய உள்ளிட்ட பல கட்சிகளில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் சிலர் இவ்வாறு குற்ற கும்பலுடன் தொடர்பட்டிருப்பதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். அண்மையில் இடம்பெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்ட சில எதிர்க்கட்சி வேட்பாளர்கள் திட்டமிட்ட குற்ற கும்பலுடன் தொடர்புடையவர்கள் என அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
கனடாவில் தமிழின படுகொலை நினைவுச் சின்னம் திறக்கப்பட்டமை தொடர்பில் இலங்கை அரசாங்கம் உடனடியாக ராஜதந்திர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கோரிக்கை விடுத்துள்ளார்.
இந்த நடவடிக்கையை கடுமையாக கண்டித்துள்ள நாமல் ராஜபக்ச, இலங்கை அரசாங்கம் உடனடியாக கனேடிய உயர்ஸ்தானிகரை அழைத்து முறையாக எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். மேலும் இந்த நினைவுச் சின்னம் திறக்கப்பட்டதன் பின்னணியில் உள்ள அரசியல் நோக்கங்கள் குறித்து நாமல் ராஜபக்ச தமது அதிருப்தியை வெளியிட்டுள்ளார். மேலும் இந்த நினைவுச் சின்னம் உள்நாட்டுப் போரின் இறுதிக்கட்டங்களில் இலங்கை இராணுவ நடவடிக்கைகள் தொடர்பாக எந்த இனப்படுகொலையும் நிரூபிக்கப்படவில்லை அல்லது நிரூபிக்கப்பட முடியாது. எனினும் இலங்கை இராணுவத்துக்கு எதிராக தவறான இனப்படுகொலை கதையை கனடா ஊக்குவிப்பதாக அவர் விமர்சனம் வெளியிட்டுள்ளார். அரசியல் காரணங்களுக்காக வரலாற்று கதையை திரித்து சிதைக்க நீண்ட காலமாக முயன்று வரும் தமிழ் புலம்பெயர் சமூகத்தினரிடையே உள்ள சில பிரிவுகளால் கனேடிய அரசாங்கத்தின் மீது செல்வாக்கு செலுத்தப்படுவதாக நாமல் குற்றம் சாட்டியுள்ளார். இதுபோன்ற நடவடிக்கைகள் இலங்கைக்குள் நல்லிணக்கம் மற்றும் ஒற்றுமைக்கான தொடர்ச்சியான முயற்சிகளை தடுக்கக்கூடும் என நாமல் ராஜபக்ச எச்சரிக்கை விடுத்தார்.
கிளிநொச்சி மாவட்டத்தின் கரைச்சி, பச்சிலைப்பள்ளி, பூநகரி ஆகிய மூன்று உள்ளூராட்சி சபைகளிலும் பெரும்பான்மை ஆசனங்களை பெற்றுள்ள இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்க உள்ள நிலையில் அந்த மூன்று சபைகளுக்குமான தவிசாளர் மற்றும் உப தவிசாளர் தெரிவு கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட பணிமனையில் நடைபெற்றுள்ளது.
மூன்று உள்ளூராட்சி சபைகளும் தெரிவு செய்யப்பட்டுள்ள உறுப்பினர்களுக்கும் தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட கிளை நிர்வாக உறுப்பினர்களுக்கும் இடையில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இந்த தெரிவுகள் இறுதி செய்யப்பட்டன. அதற்கமைய கரைச்சி பிரதேச சபையின் தவிசாளராக அருணாசலம் வேளமாளிகதனும் உபதவிசாளராக புஷ்பநாதன் சிவகுமாரும் தெரிவு செய்யப்பட்டனர். பூநகரி பிரதேச சபையின் தவிசாளராக சிவகுமாரன் ஸ்ரீரஞ்சனும் உபதவிசாளராக குணலட்சுமி குலவீரசிங்கமும் தெரிவு செய்யப்பட்டனர். பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையின் தவிசாளராக சுப்பிரமணியம் சுரேனும் உபதவிசாளராக சிவகுரு செல்வராசாவும் தெரிவு செய்யப்பட்டனர். இந்த தெரிவுகள் தொடர்பான மாவட்ட கிளையின் எழுத்துமூல தீர்மானம் கிளிநொச்சி மாவட்ட கிளை தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான சிவஞானம் ஸ்ரீதரனால் கட்சியின் பதில் தலைவரிடம் நேரடியாக கையளிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் சீரற்ற காலநிலை காரணமாக டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது என தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
இதன் காரணமாக எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி முதல் விசேட நுளம்பு ஒழிப்பு வாரம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. நாட்டில் இவ்வருடம் இதுவரை பத்தொன்பதாயிரத்து எழுநூற்றி இருபத்தி நான்கு டெங்கு நோயாளர்கள் கண்டறியப்பட்டுள்ளனர். அவர்களில் அதிகமானவர்கள் மேல் மாகாணத்தில் இருந்தே பதிவாகியுள்ளனர் என டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தங்குவதற்காக கொழும்பில் வீடொன்று தேடப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தொகுதி அமைப்பாளரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினருமான பர்ண ராஜபக்ச இந்த விடயத்தை தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பெல்வத்தையில் அமைந்துள்ள மக்கள் விடுதலை முன்னணி தலைமை காரியாலயத்தில் தங்கியிருப்பதாக தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் பாதுகாப்பு தொடர்பில் எழுந்துள்ள சில பிரச்சினைகளினால் பாதுகாப்பான வீடொன்றை தேடி வருவதாக தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரப்பூர்வ ஜனாதிபதி மாளிகை பயன்படுத்துவதில்லை என வாக்குறுதி அளித்தார். இதன் காரணமாக கொழும்பில் வசிப்பதற்காக சாதாரணமான வீடொன்று ஜனாதிபதி தரப்பில் தேடப்பட்டு வருவதாக பர்ண ராஜபக்ச தெரிவித்தார். எனினும் இந்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதி தரப்பில் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் எதுவும் இதுவரை வெளியாகவில்லை.
நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து மீட்க அனைவரும் கைகோர்க்க வேண்டும். இதில் அரசாங்கம், எதிர்த்தரப்பு மற்றும் சிவில் சமூகத்துக்கு பொறுப்புகள் காணப்படுகின்றன என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார்.
மாத்தறை உராப்புல ஸ்ரீ ரத்னஜோதி பிரிவினா வித்யானந்தத்தின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு நடைபெற்று வரும் கல்வி மற்றும் கலாச்சார கண்காட்சியில் பிரதம அதிதியாக சஜித் பிரேமதாசா கலந்து கொண்டார். இந்த நிகழ்வில் அவர் கருத்து தெரிவிக்கின்ற போது இரண்டாயிரத்தி இருபத்தெட்டும் நாட்டுக்கு தீர்க்கமானதொரு வருடமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தெட்டு முதல் நாம் கடனை மீள செலுத்த வேண்டும். இரண்டாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு முதல் கடனை திருப்பி செலுத்துமாறு ஐஎம்எஃப் தெரிவித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டுக்குள் கடனை அடைக்க அதிக அளவிலான பொருளாதார வளர்ச்சி எமக்கு தேவை. ஐந்து வீத பொருளாதார வளர்ச்சி வீதத்தை பேணி செல்ல வேண்டும் என நிபுணர்கள் கூறுகின்றனர். அரச வருவாயை அதிகரிக்க வேண்டும், ஏற்றுமதியை ஊக்குவிக்க வேண்டும், வெளிநாட்டு கையிருப்புகளை அதிகரிக்க வேண்டும். இவற்றை செய்ய முடியாவிட்டால் நமது நாடு மீண்டும் ஒரு பொருளாதார, சமூக மற்றும் அரசியல் ரீதியான துயரத்தை நோக்கிச் செல்லும். இந்த யதார்த்தத்தை நாம் புரிந்து கொண்டு ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நாட்டுக்கு மதிப்பு சேர்க்க வேண்டும். நாடு வீழ்ச்சி கண்டால் அது அரசியல், இன, மத அல்லது வர்க்க வேறுபாடுகளை பொருட்படுத்தாமல் அனைவரையும் பாதிக்கும். நாட்டுக்கு பெருமானம் சேர்க்கும் நடவடிக்கை கல்வி, சுகாதாரம், தொழில், விவசாயம், சேவைகள் போன்ற துறைகளை அடிப்படையாக கொண்டிருக்க வேண்டும். புதிய வாய்ப்புகளை தேட வேண்டும். வெறும் வார்த்தைகளால் மட்டுமல்லாது செயல்களாலும் அபிவிருத்தியை யதார்த்தமாக்க வேண்டும் என தெரிவித்தார்.
பருத்தித்துறை நகரசபை, வல்வெட்டித்துறை நகரசபை, சாவகச்சேரி நகரசபை மற்றும் ஊர்காவற்றுறை பிரதேச சபை ஆகிய நான்கு சபைகளிலும் தவிசாளர் பதவிக்காக தமது உறுப்பினர்களை களமிறக்குவோம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் உள்ள உள்ளூராட்சி சபைகளில் பருத்தித்துறை நகரசபை, வல்வெட்டித்துறை நகரசபை, சாவகச்சேரி நகரசபை மற்றும் ஊர்காவற்துறை பிரதேச சபை ஆகிய நான்கு சபைகளிலும் தவிசாளர் பதவிக்காக எமது கட்சியைச் சார்ந்தவர்கள் போட்டியிடுவார்கள். ஏனைய சபைகளில் கூடுதலான வாக்குகளை பெற்ற தமிழ் தேசிய நிலைப்பாட்டுடன் உள்ள கட்சிக்கு ஆதரவு தேவைப்படும் பட்சத்தில் நாம் ஆதரவை வழங்குவோம் என தெரிவித்துள்ளார். ஆனாலும் உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பு தொடர்பாக எம்முடன் பேச்சுவார்த்தை மேற்கொள்ளாது தமிழரசுக் கட்சி ஒருதலை பட்சமாக விலகிக் கொண்டுள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் பேச்சுவார்த்தை நடாத்துவதற்கு கோரியிருந்த போதும் பங்காளி கட்சிகளுடன் பேசி முடிவை அறிவிப்போம் என கூறியிருந்தார்கள். ஆனால் இதுவரை எந்த முடிவையும் அறிவிக்கவில்லை என தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் மனித சிதிலங்கள் மீட்கப்பட்ட பகுதிகளில் அகழ்வு பணிகள் நாளைய தினம் இடம்பெற உள்ளன.
கடந்த பிப்ரவரி மாத ஆரம்பத்தில் செம்மணி பகுதியில் உள்ள இந்து மயானத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக குழிகள் வெட்டப்பட்ட போது அதற்குள்ளிருந்து மனித எலும்பு சிதலங்கள் மீட்கப்பட்டன. இது தொடர்பில் போலீசாரிடம் வழங்கப்பட்ட முறைப்பாட்டுக்கமைய விடயத்தை போலீசார் நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு சென்றதைத் தொடர்ந்து பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி சம்பவ இடத்தில் நீதவான் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டார். இதன்போது மனித சிதலங்கள் மீட்கப்பட்ட பகுதியை ஸ்கான் ஆய்வுக்குட்படுத்தவும் தொடர்ந்து அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாகவே அங்கு அகழ்வாய்வு இடம்பெற உள்ளதாக தெரிய வந்தது. துறைசார் வல்லுநர் பேராசிரியர் சோமதேவ தலைமையில் இந்த ஆய்வுப் பணிகள் இடம்பெற உள்ளன. பேராசிரியர் சோமதேவா கடந்த மூன்றாம் தேதியன்று மனித சிதலங்கள் அவதானிக்கப்பட்ட இடத்தில் கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைப்பதற்கு தடை ஏற்படுத்தினால் அதற்கான பதிலடி கொடுக்கப்படும் என ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
அத்துடன் கொழும்பு மாநகர சபையில் பதினோரு ஆசனங்களே தேசிய மக்கள் சக்திக்கு போதவில்லை என அவர் சுட்டிக்காட்டினார். இந்த உள்ளூராட்சி தேர்தலில் மிக பெரும் வெற்றியை பெற்றது தேசிய மக்கள் சக்தியே என்று நாம் இருநூற்று அறுபத்தேழு சபைகளில் வெற்றி பெற்றுள்ளோம். இதில் நூற்றி இருபது இடங்களில் நாங்கள் சிக்கலும் இல்லாமல் சபைகளை அமைக்கலாம் என டில்வின் சில்வா தெரிவித்தார். அத்துடன் முப்பத்தி ரெண்டு சபைகளில் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்கள் சமமாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் அங்கும் பிரச்சினை இல்லாமல் சபைகள் அமைக்க முடியும். சமகாலத்தில் சில கட்சிகள் தனித்தனியாக போட்டியிட்டு தற்போது இணைந்து சபைகளை அமைக்க முயற்சி செய்வது ஒழுக்க விதிகளுக்கு முரணானது என சுட்டிக்காட்டினார். எதிர்க்கட்சிகள் சபை அமைப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும் என ஜேவிபியின் பொதுச் செயலாளர் வலியுறுத்தினார். ஐக்கிய மக்கள் சக்தி பதினான்கு சபைகள் பெற்றிருந்தாலும் அவற்றில் பதிமூன்று இடங்களில் தனியாக சபை அமைக்க முடியாத நிலைமை உள்ளது. மற்ற கட்சி ஒன்றிணைய முடியாமல் உள்ளது. பல இடங்களில் ஆட்சி அமைப்பது அரசாங்கத்துக்கே சாதகமாக உள்ளது. கொழும்பு மாநகர சபையில் பதினோரு ஆசனங்கள் எமக்கு போதவில்லை என அவர் தெரிவித்தார். எனவே தேர்தலில் பெரும்பான்மை பெற்ற தேசிய மக்கள் சக்திக்கு ஆட்சி அமைக்க எதிர்க்கட்சிகள் தடை ஏற்படுத்தினால் அதேபோன்று எதிர்க்கட்சிகளுக்கும் எதிர்த்தாக்கங்கள் ஏற்படலாம் என அவர் தெரிவித்தார்.
வடகிழக்கில் அரசாங்கம் முன்னெடுக்கும் காணி சுவீகரிப்பு தொடர்பில் ஐநா தூதுவர் மற்றும் வெளிநாட்டு தூதுவர்களுடன் தமிழ் தேசிய பேரவையினர் இன்று சந்தித்து கலந்துரையாட உள்ளனர்.
வடகிழக்கில் அரசாங்கம் முன்னெடுக்கும் காணி சுவீகரிப்பு தொடர்பில் ஐநா தூதுவர் மற்றும் வெளிநாட்டு தூதுவர்களை தமிழ் தேசிய பேரவையினர் இன்று புதன்கிழமை காலை சந்தித்து கலந்துரையாட உள்ளனர். அனுர அரசாங்கத்தின் தற்போதைய ஆட்சி காலத்தில் பொதுமக்கள் சுமார் ஆறாயிரம் ஏக்கர் காணிகளை சுவீகரிக்கும் நோக்கில் வர்த்தமானி பிரகடனம் செய்யப்பட்டுள்ளது. இதற்கு எதிராக தமிழ் கட்சிகள் பலவும் கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டுள்ளன. இந்த வர்த்தமானியை உடனடியாக மீளப்பெற வேண்டும் என கோரிக்கை விடுத்தன. இதில் தமிழரசு கட்சியின் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான சுமந்திரன் அரசுக்கு காலக்கெடுவை விதித்திருந்தமையுடன் சட்ட போராட்டம் ஒன்றையும் ஆரம்பித்துள்ளார். இதேபோன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தமிழ் தேசிய பேரவையும் இதற்கு கடும் எதிர்ப்பை எச்சரிக்கையும் விடுத்துள்ளது. ஐநா மற்றும் வெளிநாட்டு தூதர் ஆலயங்களுக்கு அறிவித்தனர். இதனை தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில் தமிழ் தேசிய பேரவையினர் கொழும்பில் உள்ள ஐநா தூதுவர் மற்றும் வெளிநாட்டு தூதர்களை இன்று சந்தித்து கலந்துரையாட உள்ளனர். இதற்கமைய இன்று காலை ஐநா தூதுவர், இந்தியா, பிரிட்டன், கனடா ஆகிய நாடுகளின் தூதுவர்கள் மற்றும் பிரதி தூதுவர்கள், ராஜதந்திரிகள் ஆகியோரை கொழும்பில் சந்தித்து முறையிட உள்ளார்.
புதுப்பிக்கப்பட்ட நிலைத்தன்மை திட்ட வரைபடத்தை இலங்கையின் மத்திய வங்கி வெளியிட்டுள்ளது.
இந்த நிலையில் நாட்டின் காலநிலை உறுதிமொழிகளை அடைய பசுமை முதலீடுகளை அதிகரிக்க வேண்டிய அவசர தேவையை மத்திய வங்கியின் ஆளுநர் வலியுறுத்தினார். பாரிஸ் ஒப்பந்தத்தின் கீழ் தேசிய அளவில் நிர்ணயிக்கப்பட்ட விடயங்கள் நிறைவேற்ற இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் இலங்கைக்குள் பத்து தசம் எட்டு ஐந்து பில்லியன் டாலர்கள் தேவை என ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்தார்.
தீவிர வானிலை நிகழ்வுகள் இனி அரிதான நிகழ்வுகள் அல்ல, அவை விதிமுறையாகிவிட்டன. எனவே நிலையான நிதி என்பது ஒரு தேர்வல்ல, அது ஒரு உலகளாவிய தேவையாகும். அத்துடன் அது இலங்கைக்கு அவசியமானது என ஆளுநர் சுட்டிக்காட்டியுள்ளார். காலநிலையால் இலங்கை மிகவும் பாதிக்கப்படக்கூடிய நாடாக மாறியுள்ளது. தற்போது வரைக்கும் இழந்த இழப்புகள் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் சுமார் பூஜ்ஜியம் தசம் நான்கு வீதம் அல்லது முன்னூறு மில்லியன் டாலர்கள் என மதிப்பிடப்பட்டுள்ளன. இந்த இழப்பு இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டுக்குள் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஒன்று தசம் இரண்டு வீதமாக, அதாவது மூன்று மடங்காக உயரக்கூடும் என ஆளுநர் மதிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.